அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இது ஒரு வித்தியாசமான காணொளி. பொருளாதார விருத்தியும் நாய் சம்மந்தப்பட்டது காணொளி மக்களே. இது வவுனியாவிலேயோ இல்லை யாழ்ப்பாணத்தில் கட்டப்படுற நாய் ஷெல்டர் சம்பந்தமான காணொளி இல்லை. மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிற காணொளி மக்களே. இதை வடிவாக பாருங்க, கேளுங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துகிற ஒரு அறிவியல் சிந்தனையாளர் ரொபர்ட் கியசாக்கி. அவர் வந்து ஒரு ஜப்பானியர். 4 தலைமுறை வந்து அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு ஜப்பானியர். அவர் வந்து ரிச் டேட் புவர் டேட் என்ற அந்த புத்தகங்கள் மூலமாக பொருளாதாரத்தை வந்து தனி மனித பொருளாதாரத்தை வந்து உயர்த்துறது, தனி மனித பொருளாதாரத்தை எப்படி வளர்க்குறது, அப்படியான விஷயங்களை வந்து முன்னிறுத்தி பேசக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய வணிக நிறுவனம் அது. அவருடைய புத்தகம் வந்து தமிழ்லையும் வந்து வந்திருக்குது. ஏழை தந்தை பணக்கார தந்தை அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை படிச்சிருக்கலாம். நல்ல தமிழ் மொழிபெயர்ப்பு நல்லா இருக்குது. நான் ஆங்கிலத்திலையும் கேட்டேன், தமிழ்லையும் பார்த்தேன். தமிழ் மொழிபெயர்ப்பும் பரவாயில்லாமல் இருக்குது. ஒரு தமிழ் பொம்பளை தான் அதை மொழிபெயர்த்திருக்கிறா மக்களே. அப்போ நாங்கள் அவர் ஒன்றை சொல்லுவாருன்னு சொன்னால், அந்த பொருளாதாரத்தை வந்து நாங்கள் ஒரு சீர்தூக்கி பார்க்கலையா, இது எனக்கு பணம் வரவா பணம் செலவான்னு பார்க்கணுமா. அப்போ காரை பார்க்கும்போது சொல்லுவார் வந்து, கார் இது this is a liability, இது எனக்கு செலவு தான், பற்றா வரவா அண்டு பார்க்குறது அதுதான் அந்த முறை. அப்போ வீடு, எங்களோட வீடும் வந்து எங்களோட காசை அள்ளி கொண்டு போகும், அதுவும் வந்து எங்களுக்கு லயபிலிட்டி தான். அப்போ அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு பணத்தை வரவு செய்கிறது. அப்போ நான் வந்து நாயை வந்து அப்படித்தான் பார்ப்பேன். குணம் இருக்குது, அதுக்கு ஒரு அறிவு இருக்குது, அதுக்கு ஒரு 40% மூலத்திறன் இருக்குது, சில நாய்களுக்கு கூட இருக்குது. அப்போ நம்மளோட ஊரில் இருக்கிற நாய்களுக்கு வெளிநாட்டு நாய்களை விட இவன் எங்களோட கண்மணியை விட அதுகளுக்கு நல்ல அறிவு இருக்குது மக்களே. அப்போ அவைந்த அறிவை வந்து நம்முடைய உயர்வுக்காக பயன்படுத்தணும் மக்களே. கண்மணி இங்கே வாங்க, ரோட்டு போகக்கூடாது. அப்போ பயன்படுத்தணும். அப்போ உண்மையில் கண்மணி எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அசட்டா சொத்தா அல்லது லயபிலிட்டியான்னு பார்த்தா கண்மணி எங்களுக்கு பெரிய ஒரு சொத்து. ஏனென்று சொல்லி சொன்னால், நான் ஒரு 4 பேரை வேலைக்கு அமர்த்துறதை விட கண்மணியை வச்சிருந்தால் அந்த வேலையை வந்து இலகுவாகவும் ஒரு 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 வைஸ்லி என்று சொல்லி இங்கிலீஷில் சொல்லி இல்லை, அதாவது நல்ல வடிவாக அதை வந்து செய்கிறதும் வந்து கண்மணி செய்வா. இப்போ உதாரணத்துக்கு வந்து நாயில் இருக்கிற திறமையில நாம் பயன்படுத்தணும் மக்களே. அவளுக்கு எங்களை விட மோட்ப சக்தி வந்து 100க்கு 100 மடங்கு கூட இருக்குது. அப்போ அதே நேரம் வந்து நாய்க்கு பயப்படுற விஷயங்களும் மக்கள் பயப்படுற விஷயங்களும் இருக்குது. அப்போ நான் முதல் வந்து வீட்டுக்கு போகும்போது நாய் ஃபார்முக்கு போகும்போது நாய் வாங்க இல்லை என்று சொன்னால் வீட்டில் சில பேருக்கு அலர்ஜியாக இருக்குது, நாயை சில வீட்டுக்குள்ளே விடணும் அப்படின்னு சொல்லி அனகாரங்கள் வரும்போது நம்மளோட வீட்டை ஃபார்மை சுற்றி வந்து கிட்டத்தட்ட 300 ரக்கூன்ஸ், அந்த மரநாயின்னு சொல்லி தமிழில் சொல்கிறேன், அதுகள் வந்துட்டுது. அப்போ அவையில் இல்லாமல் பண்ணுறதுக்கு நாங்கள் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தோம். அது வந்து மழை பெய்த காலங்களில் வேலை செய்யாது. அப்போ ரக்கூன்கள் வந்து கோழியை பிடிச்சிட்டு போயிடும். இப்படியான நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கு பிறகு தான் நாங்கள் நாய் ஒன்றை வாங்கினாங்க. அந்த நாய்க்கு பேர் செல்லக்குட்டி. செல்லக்குட்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 கிழமையில் ஒரு ரக்கூனும் இல்லை. அந்த ஏரியாவில் எங்கட பண்ணையை சுற்றி ஒருவரும் பெற மாட்டினோம். மிக பிரமாண்டமான தேசத்தில் வந்து செல்லக்குட்டி கொண்டலுக்குள்ள வச்சுருந்தோம். அப்புறம் நாங்கள் ஆடுக்கு வரும்போது இப்படி இப்படி பார்க்கும்போது செல்லக்குட்டி வீட்டுக்குள்ளே வந்து படுப்பா. சில நாயல் இருக்குது, கிரேட் பிரனீஸ், மற்றது கிரேட் பிரனீஸ்ன்றது வந்து டர்க்கி, துருக்கி நாட்டில் நாய். மராமார்ன்ற ஒரு நாய் இனம் இருக்குது, அது இத்தாலியன் நாய் இனம். அது இத்தாலியில் இருக்கக்கூடிய அந்த குளிர் பிரதேசங்கள் எல்லாம் இருக்குது. இருந்தால் அது வெளியில தான் இருக்கும். அது வந்து இப்போ சினோவில எல்லாம் வந்து பனிக்கட்டியில எல்லாம் வந்து சுடுமணல் மாதிரி, எங்கட நாயல் சுடுமணலில் உருண்டு பிறல்ற மாதிரி உருண்டு பிறலும். அப்போ அந்த நாயல் வந்து இந்த கயோடி இருக்குல்ல, ஓ நாயில வந்து எல்லாம் ஆடுகளோடையே படுத்து கிடக்கும், ஆடுகளோடையே படுத்துருக்கும், வீட்டுக்குள்ளே வராது, அவையில் வீடு பிடிக்காது. அந்த நாயல் 3 வச்சுருந்தேன் நாங்கள். நான் அந்த படங்கள் இதில் போட்டு விட்றேன், துறை சிவப்பி அப்படி என்றெல்லாம் வச்சுருந்தேன் நாங்கள். அப்போ நாய் வந்து எங்கட அறிவுக்கேற்ற மாதிரி நாயை பாவிச்ச மாட்டா, நாய் சொத்து. நாங்கள் அறிவு கெட்டதனமாக யோசிச்சோம்னு சொல்லி சொன்னால் நாய் ஒரு கட்டாக்காலியாக தான் நிற்கும். அது ஒரு எங்களுக்கு ஒரு செலவு மாதிரி தான் நாங்கள் பார்ப்போம் மக்களே. அப்போ நாயை வந்து எங்களோட மூளை வந்து எப்படி எடுத்துக்கொள்ளுதோ அப்படித்தான் எந்த விஷயத்தையும். அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நான் மட்டும் இல்லை, பொருளாதாரத்தில் உச்ச நிலையில் இருக்க அமெரிக்க ரொபர்ட் கியோசாக்கி சொல்கிறார், கார் வந்து உங்களுக்கு லயபிலிட்டி அண்டு. அப்போ இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து நாய், பூனையை பற்றி அடுத்தது சொல்கிறேன். நாங்கள் எங்களோட பண்ணைக்கு போனோடனே வந்து எலி பிரச்சனை நிறைய வந்தது. அப்போ நாங்கள் எலிப்பாசனம் வாங்கி, எலிப்பாசனம் ஊரில் சொல்கிறது, அதுகள் வாங்கி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட 2000 ஒரு வருஷத்துக்கு நான் கணக்கு பார்த்தேன், $2500 எலிப்பாசனம் வாங்குகிறோம். எலிகளை கட்டுப்படுத்தவே முடியலை. ஒரு நாள் நான் காலையில் ஆடு குட்டி போடுற நாள் ஆடு சத்தம் போட்டு அங்கே எங்களோட வீடுகளுக்கு கேட்காது, கொஞ்சம் பானுக்கும், அதாவது கொட்டகைக்கும் மாட்டு கொட்டகைக்கும் இதுக்கும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்க ஒரு எலி உண்டு, பெரிய எலி உண்டு. ஆட்டுக்குட்டியோட காலில் அரைவாசியை கடிச்சு தின்னுட்டுது. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி கனகாலம் ஒரு கால் இல்லாமல் தான் நின்றது, ஒரு முழங்காலோட கடிச்சு தின்னுட்டுது. அப்புறம் நான் அந்த ஆட்டுக்குட்டிக்கு எல்லாம் வைத்தியம் எல்லாம் பண்ணி தண்டி எல்லாம் செய்து அது பெரிய கஷ்டப்பட்டது. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு புது திட்டத்தோடு வரணும். ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனையை வந்து ஒரே மாதிரி அணுகக்கூடாது, வேறொரு கோணத்தில் வரணும்னு சொல்லி போட்டு நான் நண்பர்கள் பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் கேட்கும்போது அவைகள் சொல்லிச்சுன்னா, பூனை வந்து நல்ல இது, நீங்கள் இந்த $2500 கொடுத்து பூமியையும் அதாவது இந்த நிலத்தையும் வந்து நஞ்சாக்காமல் பூனையை கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு $500 சாப்பாட்டோட எல்லாத்தையும் வந்து ஒரு வருஷத்துக்கு நான் கதைக்கிற கதை எல்லாத்தையும் வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம்ன்றது. அப்போ கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட இப்போ ஒரு 23ல இருந்து 28 பூனைகளை வந்து நின்றது. இந்த எலிகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வடிவாக நல்ல வடிவாக வச்சுருந்தது. அப்போ அன்புறவுகளை வந்து இப்போ நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நாய் வெளியில் நின்றுதாண்டா அந்த வேலையை குழப்பாமல் என்ற அந்த நாய் குலைக்கிற சத்தத்திலேயே எனக்கு தெரியும், இது எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் வந்திருக்கிறோமா, அல்லது போஸ்ட்மேன் கடிதம் போடுறவர் வந்திருக்கிறாரா, அல்லது நண்பர்கள் வந்திருக்கணுமா, அல்லது ஒரு நாளும் வராத ஒரு ஆள் வந்திருக்குதா, தமிழர் வந்திருக்கிறாரா, வெள்ளைக்காரர் வந்திருக்கிறாரான்றதெல்லாம் எனக்கு இந்த குறைக்கிற சத்தத்தில் எனக்கு தெரியும் மக்களே. மற்றது மிருகங்கள் இரவில் வந்துட்டு போனால் எத்தனை மணிக்கு வருகுது, எத்தனை மணிக்கு அவையில் போகினம், என்னென்ன மிருகம் வரும்போது கண்மணி குலைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அதே மாதிரி ஆக்கள் இரவில் வருகினம் என்று சொல்லி சொன்னாலும் தெரியும். அப்போ நம்ம ஊர்களில் எல்லாம் வந்து ஒரு வாட்ச்மேன் ஒரு ஆளுக்கு இந்த காவல்காரனை விட ஒரு நாயை நீங்கள் வடிவாக வளர்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு அங்கே யாழ்ப்பாணத்தில் நான் போய் பார்த்ததில் இருந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாயில் இருக்குது உங்களுக்கு பழக்க தெரியல. அப்போ அந்த பழக்கிறது எல்லாம் வந்து நான் வேணுமென்னா காணொலிகள் போட்டு விடுறேன். இந்த யூடியூப்லேயும் நிறைய காணொலி ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழில் இருக்கா தெரியல. மக்களை வந்து நாயை வந்து வடிவாக பழக்கி எடுக்கணும், பல விஷயங்களுக்கு பழக்கி எடுக்கணும். அதை இப்போ சின்னதில் இருந்து அது இரு எலும்பு ஆக்கள் வந்தால் குலைக்கக்கூடாது, இந்த ஆக்கள் வந்தால் குலைக்கணும் இப்படி என்ற விஷயங்கள். மற்றது ஒரு முயல் அல்லது மிருகங்களுக்கு எப்படி செய்யணும், எங்களை முகத்தை பார்த்துட்டு ஆட்கள் வரும்போது எங்களோட முகத்தை பார்க்கணும், பார்த்து நாங்கள் முக சைகையில் என்னத்தை சொல்கிறோமோ அதை செய்ய வேணும். அப்படியான நிறைய விஷயங்களை எல்லாம் வந்து பழக்கலாம். என்னுடைய இளைய மகன் தான் கிட்டத்தட்ட கண்மணிக்கு ஒரு 6 மாதம் தன் நேரத்தை போட்டு, அவர் அப்போ சின்ன பிள்ளையாக இருந்தவர், சின்ன பிள்ளைன்னா 14 வயசாக இருந்தவர், நிறைய அவருக்கு பழகி இருப்பார். கண்மணியை உருண்டு எலும்பு இரு கைதா அஞ்சுதா பத்துதா ரெண்டு காலில் நில்லு, மற்றது இப்படி புதுசாக வார கார் வந்தால் குலைக்கோணும், காரில் இருந்து ஆக்கள் இறங்கினா என்ன மாதிரி குலைக்கணும், இப்படியான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். உடனே நான் மாட்டுக்கொட்டைக்குள்ள வேலை செய்து கொண்டிருப்பேன். அப்போ எனக்கு தெரியும் ஒரு கார் ஒன்று வந்திருக்குது, காரால் ஆக்கள் இன்னும் இறங்கையில் உள்ளுக்க இருக்கணுமெண்டு, காரால் இறங்க முற்படுவினம்னு சொல்லி சொன்னால் இன்னொரு குலை ஒன்று குலைப்பா எனக்கு தெரியும். அப்போ நான் அவருக்கு வழியில் எட்டி பார்க்கணுமெண்டு. போஸ்ட்மேன் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கணக்க விஷயத்தை வந்து நாய்க்கு பழக்கலாம் மக்களை. நாய்க்கு கிட்டத்தட்ட மனுஷரை மாதிரி ஒரு 40 விதமான மூளை இருக்குது. அப்போ உங்களுக்கு இன்னும் போராளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் என்னெல்லாம் செய்யும் எப்படியான விஷயங்கள் அது சம்மந்தமாகவும் தெரியும். ஒரு குருவி வந்திருக்குதுன்னு சொல்லி சொன்னால் கூட தெரியும். மற்றது எங்கட வீட்டில் வந்து பருந்து வாரது, கோழி குஞ்சுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்கும், பருந்து வாரது, பருந்து மேலே வருதுன்னு சொல்லி சொன்னால் நான் இருந்து பார்த்து கொண்டிருக்கல. ஒரு செக்யூரிட்டி கார்டை போட்டு மேலே பார்த்து கொண்டு ரெண்டு விட முடியாது. நாயை பார்த்தா உடனே தெரியும், ஓ பருந்து மேலே வருதுன்னு சொல்லி. உடனே நாய் குலைக்கவே வந்து கோழி குஞ்சுகள் நாயை வந்து மேலே பருந்து நிற்குதுன்னா உடனே எல்லாரையும் கூட்டிக் கொண்டே உள்ளுக்கு அடைச்சி விட்டுரும். இப்போ பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் ஒரு ஆளை வச்சு இதுகளெல்லாம் செய்ய முடியாது, ஒரு ஆளை வச்சு மணி அடிக்கலாமா இதெல்லாம் செய்ய முடியாது. அப்போ எங்களை சுற்றி இருக்கிற சூழலில் வந்து நாங்கள் குறைஞ்ச எக்ஸ்பென்ஸோடு, அதான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், குறைய வந்து நாங்கள் உற்பத்தி செய்யண்டான அல்லது குறைய வாங்கி கூட விற்கணும் அல்லது குறைய விலைக்கு உற்பத்தி செய்து கூட என்றது. அப்போ நாயை வந்து நாங்கள் உண்மையில் கண்மணி வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ கண்மணி வந்து ஒரு செல்வம், அதாவது வீட்டுக்கு எங்களோட வீட்டுக்கு ஒரு செல்வத்தை கொண்டு வராள். 4 பேரை வேலைக்கு வச்சிருக்கிறதுக்கு பதிலாக கண்மணி மட்டும் நிற்குது. அப்போ கண்மணிக்கு என்ன இது, கண்மணிக்கு 2 முட்டை வேணும் ஒரு நாளைக்கு. காலையில் ஒரு முட்டை, பின்னேரம் ஒரு முட்டை, அவருக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு. அப்போ அதோட கிட்டத்தட்ட $5 விஷயம் முடிஞ்சுது. 4 பேரை வேலைக்கு வச்சிருக்கேன்டா எவ்வளோ வரும்? $400 மேலே வரும். அதுவும் வேலையும் வந்து செப்பனா முடியாது. அப்போ கண்மணி வந்து அதை கனகச்சிதமாக அதை பார்த்துருவா. ஏன்னா கண்மணிக்கு வந்து மனுஷரை விட மோப்ப சக்தி அதிகமாக இருக்குது.